பகவான் கிருஷ்ணர் துவாபர யுகத்தில் ஆட்சி செய்த துவாரகை கடலில் மூழ்கிவிட்டதாக நாம் அனைவரும் அறிவோம். துவாரகை என்பது ஒரே திவ்ய தேசமாக குறிப்பிடப்பட்டு இருந்தாலும் துவாரகைக்கு நிகரான பெருமைகளை கொண்ட ஐந்து தலங்களை சேர்த்து பஞ்ச துவாரகைகள் என அழைக்கப்படுகின்றன. இக்கோவில்கள் குஜராத் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் அமைந்துள்ளன. அவை பின்வருமாறு: கோமதி துவாரகை. துவாரகதீசர் என அழைக்கப்படும் இக்கோவிலானது குஜராத் மாநிலம் துவாரகை நகரின் கோமதி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இக்கோவிலானது நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், திருமசிழையாழ்வார், ஆண்டாள் ஆகிய ஐந்து ஆழ்வார்களால் பதிமூன்று பாக்களால் பாடப்பட்ட தலமாகும். உண்மையான துவாரகையானது கடலுக்குள் மூழ்கிவிட்டது. ஆனால் தற்பொழுது உள்ள ஆலயமானது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாகும். இக்கோவிலானது கிருஷ்ணரின் பேரனான வஜ்ரநாபியால் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. பேட் துவாரகை என்பது கட்ச் வளைகுடாவில் உள்ள ஒரு சிறிய தீவாகும். இத்தீவுக்கு செல்ல துவாரகை நகரிலிருந்து ஓகா கடற்கரை வரை பேருந்தில் சென்று பின் அங்கிருந்து விசைப்படகு மூலமாக இப்பகுதியை அடையலாம். இங்கு கிருஷ்ண பரமாத்மா சங்கு சக்கரத்துடன் காட்சியளிக்கின்றார். இங்கே தினந்தோறும் கண்ணனுக்கு குழந்தை போலவும் பிறகு அரசனை போலவும் அலங்காரங்கள் நடைபெறும். கோமதி துவாரகையும் பேட் துவாரகையும் சேர்ந்து துவாரகபுரி எனப்படும். டெகோர் துவாரகை கோவிலானது குஜராத் மாநிலத்தில் உள்ள கெடா மாவட்டத்தில் உள்ள டகோர் நகரில் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவனின் திருநாமமானது ரணசோட்ராயாகும். இதற்கு யுத்தத்தை துறந்து ஓடிய தலைவன் என்பது பொருளாகும். நாத துவாரகை என்பது நாதனிடம் நம்மை அழைத்து செல்லும் வாயில் என்று பொருள். இது ராஜஸ்தானில் உள்ள உதய்பூருக்கு வடக்கே சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. தலத்தில் இறைவன் ஸ்ரீநாத் ஜி ஆகும். இங்கு இறைவன் குழந்தையாக காட்சி தருகிறார். இடது கையால் கோவர்தனகிரியை சுமந்தபடியும் வலது கையை இடுப்பில் ஒய்யாரமாக வைத்தபடியும் அழகாக தரிசனம் தருகிறார் ஸ்ரீநாத் ஜி. காங்கரோலி துவாரகையானது நாத துவாரகையில் இருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இவ்வூரில் ராஜ் சமந்த் என பெரிய ஆழமான ஏரி ஒன்று உள்ளது. இந்த ஏரிக்கரையில் அழகான இயற்கை சூழலில் துவாரகதீஸ் கோவிலானது அமைந்துள்ளது. நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.